இங்க ஒருத்த பீட்சா டெலிவரி பண்றதுக்காக ஒரு வீட்டுக்கு போறான். அங்க அவனோட கேர்ள் ஃபிரெண்ட் இன்னொருத்த கூட இருக்கிற மாதிரி போட்டோவை பாக்குறான். இவன் உடனே அந்த போட்டோல இருக்கிறது என்னோட கேர்ள் ஃபிரெண்ட்னு சொல்றான். அந்த வீட்டுல இருக்கவன் இந்த மாதிரி ஜோக்லாம் சொன்னா நான் உனக்கு எக்ஸ்ட்ரா டிப்ஸ்லாம் தர மாட்டேன்னு சொல்றான். இவன் அவன்கிட்ட நான் ஒன்னும் ஜோக் பண்ணல, உண்மையா தான் சொல்றேன்னு சொல்றான். இது என்னோட கேர்ள் ஃபிரெண்ட் எமின்னு சொல்றான். அந்த வீட்டுல இருக்கவன் இவன் கிட்ட என்னோட கேர்ள் ஃபிரெண்ட் பேர் உனக்கு எப்படி தெரியும், ஃபர்ஸ்ட் நீ வீட்டை விட்டு வெளியே போன்னு சொல்றான். இவன் உடனே அவனோட கேர்ள் ஃபிரெண்ட் கூட இவன் எடுத்த போட்டோவை காட்டுறான். அந்த வீட்டுல இருக்கவன் அதை நம்பாம நீ ஏதோ போட்டோஷாப் பண்ணிருக்கேன்னு சொல்றான். அந்த பீட்சா டெலிவரி பாய் உடனே நான் வேணா உங்களுக்கு நிரூபிச்சு காட்டுறேன்னு சொல்றான். இவன் அவனோட போன் எடுத்து அவனோட கேர்ள் ஃபிரெண்டுக்கு வீடியோ கால் பண்றான். இது பக்கத்துல இருந்து அந்த வீட்டுக்காரனும் பாக்குறான். இவங்க ரெண்டு பேரும் அந்த பொண்ணு இவங்க ஏமாத்துறாங்கன்னு கண்டுபிடிச்சிடுறாங்க. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அவளுக்கு ஒரு நல்ல பாடம் சொல்லி தரலாம்னு ஒரு பிளான் பண்றாங்க. இது தெரியாம அந்த பொண்ணு அவனோட பாய் ஃப்ரெண்ட் வீட்டுக்கு போறா. அங்க இன்னொரு பொண்ணு இவளோட ட்ரெஸ் போட்டுட்டு நிக்கிறா. இவன் அவளை பார்த்துட்டு நீ யாருன்னு கேக்குறா. அந்த பொண்ணு இவகிட்ட நீ யாரு ஃபர்ஸ்ட், நீ இங்க என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு கேக்குறா. இவன் அந்த பொண்ணு கிட்ட இது என்னோட பாய் ஃப்ரெண்டோட வீடு, நானும் என்னோட பாய் ஃப்ரெண்ட் தான் இங்க தங்கியிருக்கோம், நீ இப்ப போட்டுக்க ட்ரெஸ் கூட என்னோட தான் சொல்றா. இந்த பொண்ணு அவகிட்ட இது என்னோட பாய் ஃப்ரெண்ட் என்னோட ஃபர்ஸ்ட் ஆனிவர்சரிக்காக வாங்கி கொடுத்த ட்ரெஸ்னு சொல்லிட்டு அந்த போட்டோவை காட்டுறா. அப்ப இவளோட பாய் ஃப்ரெண்ட் அங்க வரா. இவன் அவன்கிட்ட யார் இந்த பொண்ணு, இவ ஏன் என்னோட ட்ரெஸ் போட்டிருக்கான்னு ரொம்ப கோவமா கேக்குறா. இவன் அவளை கண்டுக்காம அந்த பொண்ணு கிட்ட போய் பேசுறான். இவன் அவகிட்ட நீங்க யார் முதல்ல, நீங்க இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, ஃபர்ஸ்ட் நீங்க வெளியே போங்க, இல்லன்னா நான் உங்களை போலீஸ்ல புடிச்சு கொடுத்துருவேன்னு சொல்றான். இவன் அவளோட பாய் ஃப்ரெண்ட் கிட்ட நீ எப்படியோ போன்னு சொல்லிட்டு அங்க இருந்து போயிடுறா. இவன் அந்த பொண்ணோட இன்னொரு பாய் ஃப்ரெண்ட்க்கு கால் பண்ணி இப்ப அவன் உன்னதான் பார்க்க வரான்னு சொல்றான். இந்த பொண்ணு அதே மாதிரி அவனை பார்க்க போறா. இவன் அவனோட கேர்ள் ஃப்ரெண்ட் கிட்ட யார் நீங்கன்னு கேக்குறான். அப்ப அந்த இடத்துக்கு அவளோட இன்னொரு பாய் ஃப்ரெண்ட் வீட்டுல பார்த்தா அதே பொண்ணு அங்க வரா. இவன் அந்த பொண்ணை பார்த்துட்டு மறுபடியும் நீயான்னு கேக்குறா. இவன் அந்த பொண்ணு கிட்ட ஆல்ரெடி இவங்களை உனக்கு தெரியுமான்னு கேக்குறான். இந்த பொண்ணு அவங்க கிட்ட இவங்க யாருன்னே எனக்கு தெரியாதுன்னு சொல்றா. என்னோட கேர்ள் ஃப்ரெண்ட் உடனே கோவப்பட்டு போய் சொல்லாத, நீ என்னோட இன்னொரு பாய் ஃப்ரெண்ட் வீட்டுல இப்பதானே இருந்தேன்னு கேக்குறா. இவன் உடனே அவளோட கேர்ள் ஃப்ரெண்ட் கிட்ட இப்பதான் நான் உன்னோட பாய் ஃப்ரெண்ட்னு சொன்னேன்னு கேக்குறான். அப்ப அந்த இடத்துக்கு அவளோட இன்னொரு பாய் ஃப்ரெண்டும் வரான். இவங்க ரெண்டு பேரும் அவளை கையும் களவுமா பிடிச்சிடுறாங்க. அவங்க ரெண்டு பேருமே அவளை பிரேக்கப் பண்ணிடுறாங்க. இந்த பொண்ணு அழுந்துட்டு அங்க இருந்து போயிடுறா.